நேற்று நைட்டு பத்து மணிக்கு நாங்கள் வண்டி எடுத்தோம். பத்து மணிக்கு எடுத்துட்டு இந்த இப்போ என்ன டைமு? பதினொன்றரை மணி. குறைஞ்சபட்சம் பதிமூன்றரை நேரம் கழிச்சு தான் குற்றாலத்துக்கு நாங்கள் இப்போ போக போகிறோம். அது புதிய குற்றாலத்துக்கும் இல்லை, பழைய குற்றாலத்துக்கு தான் இப்போ போக போகிறோமே. என் பொண்ணும் பதிமூன்றரை மணி நேரம் சொல்ல போனால் ஒன்றரை நாள். நண்பா நிஜமாக சொல்கிறேன், பழைய குற்றாலம் நீங்கள் வந்தீங்கன்னா பத்து ரூபா கொடுத்து ஆட்டோவில் போகிறதோட இதே மாதிரி நடந்தே போகலாம். செம்ம என்ஜாய்மெண்ட்டு, ஒரு ட்ரெக்கிங் போகிற மாதிரி செம அனுபவமாக இருக்குது. ஆனால் நீங்கள் ட்ரெக்கிங் போகும்போது தலையில் எதுவும் வச்சுன்னு போகாதீங்க. நான் ஒன்று வச்சுருக்கேன், இவங்களை தூக்கி தான் நான் ஏறுறேன். ஓகேங்களா? இவங்களோட ஃப்ரெண்ட்லாம் வந்து இருக்கிறாங்க. குரங்கெல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் நடந்து பார்த்து சூப்பராக இருக்குது. பத்து பேருக்கு நூறுரூவா தான் ஆட்டோவில் கேட்டாங்க. இருந்தாலும் நடந்தே போகலான்னு சொல்லிட்டு நடந்து போகிறோம். செம மங்கி. போய் மங்கி நிறையா இருக்குது. உங்களை வீடியோ காட்டுறேன், இல்லை ஜாயின் பண்ண முடியல. இருங்க, அப்படியே மாற்ற முடியுமா நான் பார்க்குறேன்.
கபடி கபடி கபடி.
ஃபினிஷாக கொஞ்சம் நடந்து வரையும். அப்பா கழுத்து வலி இருக்கு, ரொம்ப டயர்டாக இருக்கு.
அப்பா அப்பா
டோரா போயணும் நம்ம ஏதோ ரொம்ப கஷ்டங்க. ஃப்ரீயாக போகிறதுனால நடந்து போயிடலாம். கழுத்தில் என் பொண்ணை வச்சிருந்தனால மழை ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி பாவம் இல்லை பாப்பா வலிக்கலாம் காலு, அதனால தான் தூக்கி போகிறேன்.
அப்பா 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 ஓட்டவது
ஓகேவா? ஆமாம், ஃபால்ஸ் வந்து கிட்ட வந்தாச்சு ஃபால்ஸுக்கு. ஆமாம், ம்
அக்கை ஆறு ஏழு
ஆ எல்லாம் குளிச்சுட்டு போகிறாங்க. ரொம்ப கஷ்டங்க. ஃப்ரீயாக போகிறதுனால நடந்து போயிடலாம். கழுத்தில் என் பொண்ணை வச்சிருந்தனால மழை ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி பாவம் இல்லை பாப்பா வலிக்கலாம் காலு, அதனால தான் தூக்கி போகிறேன்.
அப்பா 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 ஓட்டவது
ஓகேவா? ஆமாம், ஃபால்ஸ் வந்து கிட்ட வந்தாச்சு ஃபால்ஸுக்கு. ஆமாம், ம்
அக்கை ஆறு ஏழு
ஆ எல்லாம் குளிச்சுட்டு போகிறாங்க. வந்தாச்சு நண்பா, ஏறி மேலே வந்தாச்சு.
ஆமா, இங்க தண்ணி கிடையாது. அங்க பெரிய குற்றாலம் தண்ணி.
எதுங்களா தண்ணி
தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தான் பார்த்தோம் நண்பா. அப்படி எதுவும் அதிகமாகலாம் இல்லை, நல்லா மீடியமாக கரெக்டாக தான் இருந்தது.
வர நல்லா கவர்.
கூட்டமும் அதிகமாகலாம் இல்லை, குளிக்கிற அளவுக்கு ஃப்ரீயாக தான் இருந்தது. ஏன்னா அதிக தண்ணி அதிகமாக இருந்தீங்கன்னா போய் நிற்க முடியாது, தலைவலி இது எடுத்துக்கும், ரொம்ப நேரம் குளிக்க முடியாது. இதுமாரி கரெக்டான தண்ணி வந்ததுன்னா தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிக்க முடியும்.
ஆ.
நானும் என் தம்பியும் போனோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக போய் ஃபால்ஸில் நின்று செம்ம ஃபீலிங்கோடு குளிச்சுட்டு சூப்பராக வந்தோம். ரிட்டர்ன் போகிற வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நண்பா. Thank you நண்பா.